அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கத்தின் மூலமாக வெளியாகக்கூடிய அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகளையும், வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும், நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் நேற்று நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து அது வந்து என்ன ஆச்சு, அது எப்போ வரும், அது வந்து தாமதமாகுமா அப்படின்னு நம்ம டீட்டெயில்டாக ப்ராப்பராக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்த்தோன்னா அதுக்கு முன்னாலேயே வந்து அதிகமாக கேட்டது ஜேடிஓ தான். ஜேடிஓவும் ரோடு இன்ஸ்பெக்டரும் கேட்காத எந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணாலும் அதில் கண்டிப்பாக கமெண்ட்டை கேட்டுருவாங்க. JDO ரிசல்ட்டு என்னாச்சு, JDO Counselling அடுத்த லிஸ்ட் எப்போ வரும், ஆர்ஐ ரிசல்ட் என்னாச்சு அப்படின்னு கேட்டே இருப்பாங்க. நம்மளும் பல முறை வந்து அந்த மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டருக்கு வந்து வழக்கு இருக்குது, ஸோ அதனால் தாமதமாக வாய்ப்பு இருக்குது, ஜேடிஓக்கு வழக்குகள் இல்லை, அப்புறம் ஏன் தாமதமாகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டே இருக்காங்க. கூட்டி பார்த்தீங்கன்னா JDO வந்து கவுன்சிலிங் வந்து தாமதமாகவே இல்லை, ப்ராசஸ் தானே போய்கிட்டு இருக்குது. யார் தாமதமாகுதுன்னு சொன்னால் ஜேடிஓவுடைய ஃபஸ்ட்டு நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, JDO Counselling ஏன் வரலைன்னா அது இன்னும் ஒன்றும் ரொம்ப நாள் ஆகலையே, ரொம்ப ரொம்ப நாள் ஒன்றும் தள்ளி போகலையே, அப்போ ஏன் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதான் எனக்கு தெரியல. JDO வந்து இந்த எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணப்பட்டது எப்பன்னா 3/2/2023, போன வருஷம் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி இந்த எக்ஸாமுக்கு வந்து அறிக்கை விட்டாங்க. எக்ஸாம் என்றைக்கு நம்ம எழுதணும்? 27/5, போன வருஷம் மே மாதம். ரிசல்ட்டு எப்போ வந்துச்சு அப்படின்னா செப்டம்பர் மாதம் வந்துச்சு. 19/9 அன்றைக்கி தான் ரிசல்ட்டு வந்துச்சு. போன வருஷம் செப்டம்பர் மாதம் வந்துச்சு 19ஆம் தேதி. ரிசல்ட்டு வந்த பிறகு ஆன்ஸ்க்ரீன் சிவி வந்து யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து எப்போ வெளியிட்டாங்கன்னா போன வருஷம் வெளியிட்டாங்க, நவம்பர் மாதம் வெளியிட்டாங்க 4ஆம் தேதி. ஸோ அப்போ ஒரு எக்ஸாம் வந்து போன வருஷம் ஆரம்பித்த எக்ஸாமுக்கு அந்த கால்ஃபர் பண்ண அந்த அறிவிப்புக்கு அந்த பிப்ரவரி மாதம் எக்ஸாம் அறிவிப்பு, மே மாதம் எக்ஸாமு, செப்டம்பர் மாதம் ரிசல்ட்டு, நவம்பர் மாதம் வந்து ஆன்ஸ்க்ரீன் சிவிக்கு வந்து தேர்வு செஞ்ச லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. அந்த ஓடி டவுன்லோடு மெமோ பண்ணுறதுக்கு 28/12 ஒரு இது விட்டாங்க. சர்டிஃபிகேட் சரியாக அப்லோடு பண்ணாமல் உள்ளவங்களுக்கு ரீ அப்லோடு பண்ண ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அது நம்ம இந்த கடந்த மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி இருந்துச்சு, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
இதில் எந்த வகையில் தாமதம் சொல்கிறீங்கன்னு புரியல எனக்கு. எல்லாருமே ஜேடிஓ ஏன் வரலை, ஜேடிஓ ஏன் வரலை, ஜேடிஓ ஏன் வரலைன்னா, நீங்கள் மற்ற எக்ஸாமை கம்பேர் பண்ணும்போது ஜேடிஓ அவங்க ப்ராப்பராக தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணிட்டே வராங்க. இதில் தாமதமாகறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்போ வரும் எப்போ வருங்கும் போது இந்த ஜேடிஓவுக்கு முன்னால் உள்ள எக்ஸாம் தான் அந்த ஏஇ எக்ஸாம் தெரியும் உங்களுக்கு. அசிஸ்டண்ட் இன்ஜினியர் எக்ஸாமு 2022 நடந்த எக்ஸாமுக்கு இன்றைக்கி கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குரூப் 2க்கு வந்து அடுத்து வந்து கவுன்சிலிங் எப்போ வரப்போகுதுன்னா பிப்ரவரி 12 வரப்போகுது. 12, 17, 12ஆந்தேதி ஆரம்பித்து 17 முடியுது அந்த ஒரு குரூப் 2 கவுன்சிலிங். ஸோ எப்படி வந்து எல்லாருமே ஜேடி கவுன்சிலிங் வர மாட்டு, JDO Counselling எப்போ வரும், ஏன் நீ சொல்ல மாட்டேறீங்க, என்ன அப்டேட்டு, ஏன் தாமதமாகங்கிறாங்க? இது தாமதமே இல்லையே, இது என்ன எப்படி யார் சொன்னால் தாமதமாச்சுன்னு? ஒவ்வொரு டேட்டும் ஞாபகம் வச்சுங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது போன வருஷம் பிப்ரவரி மாதம், எக்ஸாம் நடந்தது போன வருஷம் மே மாதம், ரிசல்ட் வந்தது போன வருஷம் 9வது மாதம், சிவி லிஸ்ட்டு விட்டது போன வருஷம் நவம்பர் மாதம், ஓடி அப்லோடுக்கான லிங்க் கொடுத்தது போன வருஷம் டிசம்பர் மாதம். இதில் தாமதம் என்ன ஆயிருக்குன்னே புரியல எனக்கு. எல்லாருமே அதே கேள்வி ஜேடிஓ கவுன்சிலிங்கை பற்றி என்ன அது போய் அந்த ப்ராக்ரஸ் போயிட்டுருக்கு. அந்த ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருக்கும்போது சைமல்டேனியஸாக ஏஇனுடைய வழக்கு வந்து ரிசல்ட் ஆகி அதுக்கு ரீகவுன்சிலிங் போய் ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஸோ நம்ம அப்பயே சொன்னோம், ஏஇனுடைய ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட் கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு தான் ஜேடிஓ வந்து ஆரம்பிக்கும் நம்ம அப்பயே சொன்னோம். அதே மாதிரி எப்பயும் நடக்குது. நான் சொன்னதில் மாற்றமே இல்லை. ஏன் இது நல்லது. அப்போ தான் ஏஇ ஜேடிஓவில் பாஸ் ஆகிற அளவுக்கு எழுதியிருந்தவங்க கூட ஏஇயில் சப்போஸ் ஏஇ எக்ஸாமில் உள்ளவங்க கண்டிப்பாக ஜேடிஓ எக்ஸாமில் இருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஜேடிஓ கவுன்சிலிங் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஜேடிஓ வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அது பிறகு ஏஇ வந்துச்சுன்னா அவங்க ஜேடிஓ கவுன்சிலிங் அட்டன் பண்ணிட்டு ஏஇ போவாங்க. ஏஇ செலக்ட் ஆகிட்டா ஏஇ வேலையை வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த போஸ்ட்டு அப்படியே அனாமத்தாக போயிடும். இந்த மாதிரி போன போஸ்ட்டு தான் ஃபீல்டு சர்வேயில் 290 வேக்கண்ட் இருக்குது. அது மாதிரி இதுவும் போகணுமா? அதான் நம்ம அப்பயே சொன்னோம், ஏஇ கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு தான் JDO Counselling வைப்பாங்க, வைக்கணும், அதுதான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி 3ஆம் தேதியும் நாளைக்கு 4ஆம் தேதியும் ஏஇ கவுன்சிலிங் போய்கிட்டு இருக்குது. ஸோ ஏஇ கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே இந்த 4ஆம் தேதியிலேருந்து அடுத்து ஒரு 12 நாள் கேப் இருக்குது. ஸோ ஒவ்வொரு எக்ஸாமாக அவங்க முறையாக கவுன்சிலிங் வச்சுட்டே வராங்க. அப்படி இருக்கும்போது JDO Counselling வந்து ஏன் எப்படி தாமதமாகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு தான் எனக்கு புரியவே இல்லை.
இது JDO exam தாமதம்னா குரூப் 2 எக்ஸாமு எப்போ கால்ஃபர் பண்ணாங்க, எப்போ கவுன்சிலிங் வைக்கிறாங்க, அது வந்து தாமதத்துக்கு அது வந்து அப்போ நீங்கள் அதுக்கு என்ன சொல்கிறது? ஏஇ எக்ஸாம் என்ன சொல்கிறது? குரூப் 2 எக்ஸாம் ஆகட்டும், ஏஇ எக்ஸாம் ஆகட்டும், இப்போ ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் கேஸ் இருக்கே அது என்ன ஆகட்டும். ஸோ அதனால நீங்கள் வந்து ஒன்றை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, JDO exam ப்ராப்பராக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க அந்த பிட்வீன் டைமில் அவங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஜனவரி மாதம் வரைக்கும் ஆன்லைன் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் பிப்ரவரி பிறந்திருக்கு, அதுக்குள்ளே விட்டுணுமா? என்ன நமக்கே ஒரு லாஜிக் வேணாமா? ஜனவரி மாதம் வரைக்கும் ஜனவரி 6ஆம் தேதி 7ஆம் தேதி டைம் விட்டுருக்காங்க. அதுக்கு நமக்கு JDO எழுதுன மட்டும் தான் நம்மளுடைய வேலை. டிஎன்பிஎஸ்சிக்கு அப்படி இல்லை. ரோடு இன்ஸ்பெக்டர் பார்க்கணும், JDO பார்க்கணும், RI பார்க்கணும், சரி நம்ம குரூப் 2 பார்க்கணும், குரூப் 4 பார்க்கணும், திரும்ப எக்ஸாமுக்கு நிறையா இருக்குது இல்லையா? அது உண்மையிலே ஒரு தாமதமாச்சு அப்படின்னா நம்ம கேட்கலாம். ஒரு இப்போ எக்ஸாம்பிளாக வந்து ஆன்லைன் சிவி லிஸ்ட்டு ஒரு 4 மாதம் வரைக்கும் கூப்பிடலன்னா நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். ஆன்லைன் சிவி கூப்பிட்டாங்க, அப்புறம் சிவி சரியாக அப்லோட் பண்ணாங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டு முடிஞ்சிருக்கு. அந்த டேட்டு முடிஞ்சு ஒரு மாதம் கூட ஆகலை. அதனால் தயவுசெய்து JDO exam counselling வந்து தாமதம்னு யாரும் சொல்லாதீங்க. அப்படி அதை தாமதம்னு சொன்னீங்கன்னா இப்போ நான் சொன்ன குரூப் 2 ஆகட்டும், ஏஇ எக்ஸாம் ஆகட்டும், RI exam ஆகட்டும், அதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரும் எக்ஸாம் இருக்குது, கேள்விப்பட்டீங்களா? அதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 2018 எழுதின எக்ஸாமு, அப்போ அது தான் அதெல்லாம் பாஸ்ட்டாக பண்ணிட்டாங்களா? நமக்கே ஒரு மனசு வேணும். ஸோ அதனால் JDO counselling வந்து தாமதமாக வாய்ப்பு இல்லை, தாமதமும் இன்னும் ஆகவே இல்லை. அது கரெக்டாக அவங்க ஒவ்வொரு ப்ராக்ரஸாக பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே இந்த குரூப் 2 இந்த ஏற்கனவே ரொம்ப நாள் முன்னால் எழுதின எக்ஸாமெல்லாம் இப்போ வந்து ரிசல்ட் வந்தனால அந்த ப்ராக்ரஸ் தான் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இந்த ஏஇயையும் இந்த ஏஇ எக்ஸாம் 3 4 முடிஞ்ச பிறகு JDO பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரணும். அப்படி இல்லைன்னா இந்த குரூப் 2 உடைய கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக வரணும். இந்த மாதத்தில் எப்படியும் JDO சம்மந்தமான அறிக்கையை TNPSC வெளியிடுவாங்க, அதில் நமக்கு டவுட்டு வேணாம். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். தயவுசெய்து JDO வந்து கவுன்சிலிங் ஏன் இன்னும் வரமாட்டேங்குது, ஏன் லேட் ஆகுது, அந்த லேட்டுங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர்லாம் 2018 எக்ஸாம் எழுதி இன்னும் ஒரு தீர்வு இல்லாமல் இருக்குது.
2023 மார்ச் மாதம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க காத்திருந்தாங்க. ஒரு வழக்குனால 7-8 மாதம் தள்ளி போய் இன்றைக்கி தான் கவுன்சிலிங் போகிறாங்க. ஏற்கனவே கவுன்சிலிங் போய் போஸ்டிங் தேர்வு பண்ணவங்க மீண்டும் இன்றைக்கி கவுன்சிலிங் போகிறாங்க அப்படின்னா அது லேட்டு இல்லையா? 2018 மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி 2024 ஆயிடுச்சு, 6 வருஷம் ஆகி இன்னும் அதுக்கு முடிவு இல்லாமல் இருக்கே, அப்போ அது லேட்டு இல்லையா? ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் ரிசல்ட்டு எப்போ வரும்னே தெரியலையே, ஜட்ஜ்மெண்ட்டு வந்து அப்புறம் அப்போ அது லேட்டு இல்லையா? சரி, ஏஇ நம்மளுடைய குரூப் 2 22 கால்ஃபர் பண்ணப்பட்டு 23 போன வருஷம் பிப்ரவரி மாதம் மெயின் எக்ஸாம் எழுதினாங்க. எழுதின அந்த எக்ஸாம் ரிசல்ட்டு இப்போ தான் ப்ராக்ரஸ் ஆகி இன்னும் கவுன்சிலிங் போகல. இந்த கம்மிங் வீக்கு தான் கவுன்சிலிங்கே போகிறாங்க. அப்போ அது லேட்டு இல்லையா? இந்த நாள்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். 2 வருஷம், 3 வருஷம், 6 வருஷம் வரைக்கும் ஒரு எக்ஸாம் எழுதி உக்காந்துருக்காங்க. அதை பார்க்கும்போது ஜேடிஓ வந்து எப்படி நீங்கள் லேட்டுன்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. எல்லாருமே கொஞ்சம் அதை யோசித்து பார்க்கணும். நம்ம JDO Counselling வந்து JDO மேலே ஒரு வழக்கு இருந்து அந்த வழக்குனால பெண்டிங் இருக்கா அப்புறம் சொல்லிக்கலாம். JDO மேலே வழக்கு இருக்குது, JDO மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த வழக்குனால வந்து இதனுடைய இது பாதிக்கலை. அப்படி பாதிச்சிருந்துச்சுன்னா JDO வந்து உள்ளே இந்த அவங்க வந்து TNPSC வந்து ஒரு அறிக்கையை விட்டுருப்பாங்க. ஸோ இது வந்து இப்போதைக்கு என்ன TNPSC follow பண்ணுற ரூல் என்ன அப்படின்னா, இந்த மிக மிக ரொம்ப நாள் தாமதமான எக்ஸாமோட கவுன்சிலிங்கை வச்சிட்ருக்காங்க. ஏஇ ஆகட்டும், JDO group 2 ஆகட்டும் வச்சிட்ருக்காங்க. ஸோ நம்ம கணிப்படி என்ன அப்படின்னா, ஏஇ கவுன்சிலிங் முடித்த பிறகு JDO கொஞ்சம் வச்சாங்கன்னா அது எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும். ஸோ அது நான் நினச்ச மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ 3, 4 ஏஇ கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு அந்த கம்மிங் மண்டே கூட JDO Counselling பற்றி ஒரு அறிக்கை வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த குரூப் 2 பார்த்திங்கன்னா 12 குரூப் 2 12 to 17 வரைக்கும் இருக்குது. இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு, நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு அதை முடிச்சுட்டு கூட மொத்தமாக விடலாம். ஏன் அப்படின்னா இது கம்மியான போஸ்ட் தானே. மொத்தம் அங்கே வந்து எவ்வளோன்னா 1230 போஸ்ட் தான் JDO post. So 1:3ங்கும் போது 3000 சம்திங் வேக்கண்ட் வரும். நம்ம ஏற்கனவே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ரியாலிட்டி. அதனால JDO Counselling தாமதமாகுதுன்னு யாருமே சொல்லாதீங்க. அந்த ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இந்த இடையில வந்தனால இந்த ஒர்க்கை பார்த்துட்ருக்காங்க. அது எல்லா முடியவும் கண்டிப்பாக இந்த மாதம் JDO பற்றி ஏதாவது ஒரு அறிக்கையை விடுவாங்க. அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. நான் அதுக்கு தான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு டேட்டாவும் சொல்கிறேன் உங்களுக்கு. எக்ஸாம் எப்போ கால்ஃபர் பண்ணது பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி, எக்ஸாம் வச்சது மே மாதம் 27ஆம் தேதி, ரிசல்ட்டு வெளியிட்டது செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி, சிவி லிஸ்ட் வெளியிட்டது நவம்பர் மாதம் 4ஆம் தேதி, சர்டிஃபிகேட்டை ரீ அப்லோட் பண்ண சொன்னது 28 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி, அவன் டேட்டு முடிஞ்சது ஜனவரி மாதம் 6ஆம் தேதி. ஜனவரி 6 முடிஞ்சு இன்றைக்கி எவ்வளோ நாள் ஆகுது? 24 டேஸ் தான் ஆகுது. 24 டேஸில் நீங்கள் என்ன நீங்கள் லேட் கண்டேன்னு தெரில எனக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய சேர்ந்து தேர்வு எழுதின road inspector, assistant engineer, group 2, motor vehicle இன்ஸ்பெக்டர்லாம் கொஞ்சம் அவங்கள யோசித்து பாருங்கள். அதை பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ லேட்டு ஆகலை, கரெக்டான டைமில் கரெக்டான பிட்வீன் கேப்பில் அவங்க ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட்டாக பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இது முழுமையாக முடிஞ்சு கண்டிப்பாக வெளிவரும். அதனால் நீ யாரும் பயப்பட வேணாம். நம்ம சொன்ன மாதிரி கம்மிங் மண்டே நெக்ஸ்ட் வீக்கில் இதை பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா குரூப் 2 உடைய கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு டெஃபினட்டாக அந்த மாதம் JDO பற்றி அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டுருவாங்க. அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ இல்லை ஒரி பண்ணவோ தேவையில்லை. என்ன ஆகுமோ ஏதாகுமோ வருமோ அப்படிலாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் ரிலாக்ஸாக இருங்க. எப்படி வந்தாலும் நமக்கு கிடைக்கும். அஃபிஷியலாக நமக்கு நியூஸ் வரும். வரும்போது நம்ம டெஃபினட்டாக நம்ம உங்கள் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணலாம். அதனால் JDO result counselling என்னாச்சு அப்படின்னு யாருமே நீங்கள் ஃபீல் பண்ண வேணாங்கிறது தான் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள் உங்களுக்காக. அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுடைய JDO exam எழுதினால பசங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்கப்பா, ஒன்றும் பயப்பட தேவையில்லை, இந்த மாதிரி ரூல் இருக்குது, தாமதமே ஆகலை, எதுக்கு நம்மளாம் நீங்களாம் முடிவு பண்ணுறீங்க தாமதம் தாமதம்னு. அதனால் நீங்கள் யாரை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்துக்கிடலாம். ஸோ அதனால் இதை பற்றி தாண்டி வேறு எதுவுமே இல்லை. அதனால் ஃப்ரீயாக இருங்க. ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.